குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அதை போக்க விட்டு கொடுத்து சின்ன சின்ன சண்டைகளை பெரிதாக்காமல் முன்னே செல்ல விரும்ப வேண்டும். உணர்ச்சி ஏற்பாடு இந்த உறவுக்கு தேவை. ஒருவரை மற்றொருவருடன் ஒப்பிடுவது தவறானது. ஒப்பிட்டல் மன உளைச்சல், மனக்கசப்பு ஏற்படும். தனிப்பட்ட தனி உரிமை, பிரைவேசி மறக்கக்கூடாது. துணையின் வேலை, நண்பர்கள், தனி நேரம் என்பவற்றை மதிக்க வேண்டும். குடும்பத்தில் யாரும் ஒருவரை குறை கூறாமல் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பது முக்கியம். நிம்மதியும் அமைதியும் ஏற்படும். கொஞ்ச நேரம் வெளியே போயிருந்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா வீடெல்லாம் தேடனலாம். எதனாலன்னா நான் வந்து குப்பைமேனி இலை இருக்கு இல்லைங்களா, அது பெருக்கிறதுக்காக போயிருந்தேன். எனக்கு வந்து அலர்ஜி மாதிரி இருக்குது. இப்படி சொரிஞ்சாவே தடுப்பு தடுப்பாகுது. அதனால் வந்து குப்பைமேனி இலையை எடுத்துகிட்டு வந்து அது வந்து கஷாயம் வச்சு நம்ம குடித்தோம்னா ரத்தத்தில் அலர்ஜி இருந்தால் கூட சரியாயிடுன்ட்டு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து இங்கே வந்து நிறைய அந்த தழை இருக்குது, அந்த தழையை தான் எடுத்து வரத்துக்காக போயிருந்தேன். அதுக்குள்ளே இவ வீடெல்லாம் தேடி இருக்கா, எங்கே பாட்டி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்தவுடனே என்னை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சாங்க. அதான் வந்து நான் தூக்கி வச்சிட்டு இருந்தேன். அந்த இலையை வந்து நம்ம குடித்தாவே அந்த ரத்தத்தில் இருக்கிற வந்து அலர்ஜிலாம் போயிடுன்ட்டு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி ரெண்டு நாளாக நான் குடிச்சிட்டு இருக்கேன். ஆனால் வந்து சுத்தமாக அந்த அரிப்பும் வரல. அந்த உடம்புல தடிப்பாக தடுப்பாகவும் இப்படி சொரிஞ்சாவே அதுவும் இல்லை, காணாமல் போயிடுச்சு. அதனால் சரி ஒரு வாரத்துக்கு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தழையை பறிக்கிறதுக்காக போயிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள்.